இப்போ செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன்கிற கிரகம்லாம் எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லாமல் அவங்களும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
கடகராசிக்காரர்களுக்கு வந்து நல்லாவே ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்புகள், போன ப வருடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள். இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதிக கடன் படாமல் இருக்கணும். கடன் அசால்ட்டா கிடைக்கும். கூட்டு முயற்சியில போய் பணம் அதிகமா போட்டு அப்புறம் கடைசியா அது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாம போகிறது. அதுல வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் டெய்லி ஒரு நாலு ஃபோன் அஞ்சு ஃபோன் மார்க்கெட்டிங் ஃபோனே உங்களுக்கு லோன் வேணுமா, பர்சனல் லோன், அந்த லோன், கார் லோன், இந்த லோன் வந்துட்டு இருக்கு. அது தேவையான லோன் மட்டும் நீங்க எடுத்து போய்க்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தோம்னா கட கட கடன்னு சேர்ந்துரும். நம்ம அஷ்டம சனியில பாதிப்பு வரனால நம்ம ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிறப்போ இந்த மாதிரி லோன் வந்து நம்ம சில நிவர்த்தி செஞ்சுக்கலான்னு போவோம். ஆனா கடைசியா அந்த கடனே நமக்கு வந்து அதை முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிண்டா சாமிங்கிற மாதிரி நம்ம மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய அமைப்பா பிற்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல வர வாய்ப்பு இருக்கறனால தேவையான விஷயத்துக்கு மட்டும் நீங்க போய்க்கணுங்கிறத நான் சொல்றேன். அதே சமயத்துல தே- நிறைய சுப விரயங்கள், செலவுகள், வீண் செலவுகள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதுவும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா பாத்துக்கணும்.